அப்ப நல்ல தேவ அறிவு இருக்குது, தேவனை பின்பற்ற வேண்டும் என்கிற எண்ணம் இருக்குது, தேவனை பின்பற்றி வந்து கொண்டிருக்கிறான். இடையில இடையில ஆண்டவருக்கு உகந்ததை சிந்திக்காம இடையில இடையில சின்ன சின்ன காரியத்துல உலகத்தோடு கூட சேர்ந்து ஐக்கியப்படுகிறவனா இருந்தபடினால அவர் சிந்தை மாறுகிறதா இருந்ததுனால ஆண்டவர் பார்த்து கேட்கிறார், சீமோன் பேதுருவே, நீ என்னை நேசிக்கிறாயா? நேசித்தனால் ஆண்டவர் உமக்கு நான் இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்கிறேன், நேசித்தனால் ஆண்டவர் தான். அப்போ இனிமேல் இப்படிப்பட்ட சிந்தைக்கு நீ இடம் கொடுக்காத. அந்த கேள்வியில அர்த்தம் என்னன்னா, நீ ஒரு டைம் இறந்து பார்த்தியா, நீ வந்து நாம் சாகக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, நம்ம செத்து ரெண்டு உயிரோட வந்துட்டோம் பார்த்தியா? அப்போ உயிரோட வரக்கூடிய என்ன தேவனுடைய திட்டத்துக்கு நேராக நடத்த முடியாம என்ன பண்ற அப்படின்னா, எனக்கு தேவனுடைய திட்டம் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தாதபடிக்கு தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறாய். நம்ம சொல்ற மாம்சமான எண்ணங்கள் எல்லாம் எதை குறிக்குது? தேவனுக்கு எதிர்த்து நிற்பதை, வசனத்துக்கு கீழ்ப்படியாத தன்மையை காண்பிக்குது. வசனம் சொல்லியிருக்கோம், என்ன பண்ணக்கூடாது, இதை பார்க்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது, இது வந்து நம்ம நடத்தணும், இது செய்யக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனா இந்த வசனத்துக்கு நேராய் நடத்த முடியாதபடிக்கு மாம்சத்தோடு நம்ம யோசிச்சு பார்த்தோம், இந்த பணத்தை போட்டா இது வரும், நம்ம ஏன் இது போய் கொடுக்கணும், இந்த காரியத்தை செய்தால் நம்ம இப்படி உயர்வு வந்துடும், அது கொஞ்சம் தானே ஆண்டவருக்கு விரோதமா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம். அப்படி தானே சில காரியத்தை தேவனுக்கு விரோதமாய் செய்ய ஆரம்பிக்கிறோம், சில காரியத்தை நம்முடைய விஷயத்தின்படி செய்த ஆரம்பி இல்ல, வசனம் என்ன சொல்லுதோ அதன்படியாகவே நம்ம வாழ்க்கை வாழ ஆரம்பிக்க வேண்டும். அல்லேலூயா.